Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டியூட்ஸ் ஃபேர்ல அக்ரோ லக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோ லெக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 55 ஹெச்பிங்க. மாடல் 2016 மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 6000 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. வண்டியில் ஸ்பெஷல் க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வாழையோட்டிற்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. அது போக நீங்கள் 5 கொத்து கலப்பை, ட்ரெய்லர், 9 கொத்து கலப்பை இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 4,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,25,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் பவானி டு மேட்டூர் ரோட்டில் தாங்க இருக்குது. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலக்ஸில் 55 ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.